மதுரை அவனியாபுரத்தில் இன்று ஜல்லிக்கட்டு நடைபெறவுள்ள நிலையில் அது குறித்த கூடுதல் தகவல்களை தருவதற்காக அங்குள்ள நமது செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் காத்திருக்கிறார். அவரை தொடர்பு கொள்வோம். கோபால், அவனியாபுரத்தில் எத்தனை மணிக்கு ஜல்லிக்கட்டு நடக்குது? ஜல்லிக்கட்டுக்காக அங்க செய்யப்பட்டிருக்க சிறப்பு ஏற்பாடுகள் என்னன்றதை விரிவா சொல்லுங்க.
இங்கு இந்த வாடிவாசல் வழியாக இன்று தொள்ளாயிரத்தி பதினாறு காளைகள் வர இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. எண்ணூற்றுக்கு மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் இந்த மாடுகளை பிடிக்க இருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் எந்தெந்த மாடுபிடி வீரர்கள் எல்லாம் களத்தில் இறங்க போகிறார்கள் என்பார்களோ அவர்களுக்கான டி ஷர்ட், யாருக்கெல்லாம் டி ஷர்ட் அளிக்கப்படுகிறதோ அது ஒரு அங்கீகார அட்டை போன்று அவர்கள் மட்டும்தான் இங்கு களத்தில் இறங்க முடியும். அவர் சரியாக ஆறு அரை மணிக்கு ஆறரை மணிக்கு இங்கு இருக்கக்கூடிய சந்தையம்மன் கோவிலில் ஒரு பூஜை போடப்படும். அந்த பூஜை போட்ட பிறகு அங்கு ஒரு அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி மூன்று காளைகள் சம்பிரதாயத்திற்காக அவிழ்த்து விடப்படும். அதன் பிறகு இங்கு வாடி வாசலில் கிட்டத்தட்ட எட்டு மணி அளவில், அதாவது ஏழரைக்கு பிறகு ஏழரை மணிக்கு பிறகு ஒவ்வொரு காளைகளாக அவிழ்த்து விடப்படும். முதலில் கோவில் காளை, அதுக்கு பிறகு இங்கு இருக்கக்கூடிய நாட்டாமைக்காரர்களுடைய காளை சம்பிரதாயத்திற்காக அவிழ்த்து விடப்படும். அதன் பிறகு ஏற்கனவே ஜல்லிக்கட்டிற்கு காளைகளை வர வேண்டும் என்பதற்கான டோக்கன்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஜல்லிக்கட்டு காளைகள் எல்லாம் இன்னும் இந்த களத்திற்குள் வரவில்லை. அந்த காளைகளுக்கான டோக்கன்கள் இங்கு வந்து இன்னொரு முறை மருத்துவ பரிசோதனை செய்து சரியாக இருக்கிறதா, அதற்கு தேவையில்லாமல் ஏதேனும் ஊக்கமருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா, உடலில் சாயம் பூசப்பட்டிருக்கிறதா, வண்ணப்பொடிகள் தூவப்பட்டிருக்கிறதா, கொம்பு ஷார்ப், அதாவது முனை ஷார்ப்பா இருக்குதா, அதை அப்படி இருந்தால் கொஞ்சம் ட்ரிம் செய்வார்கள். இந்த மாதிரியான பல ஆய்விற்கு பிறகு, அதாவது காளை சாதாரண நிலையில் இருந்தால் மட்டுமே இந்த வாடிவாசலுக்கு அனுமதிக்கப்படும். வந்த காளைகளை அடக்குவதற்காகவும் பல விதிமுறை நீங்க இங்க பார்க்கலாம். அப்படி ஒரு பச்சை கலர்ல ஒரு டவல் கட்டி ஒரு கயர் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு ஐம்பது அடி தூரம், ஐம்பது மீட்டர். இந்த ஐம்பது மீட்டர் தாண்டி இந்த காளைகளை யாரும் பிடிக்கவில்லை என்றால் அந்த காளைகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வீரர்கள் அதனுடைய திமிழை தடு தழுவி இந்த ஐம்பது மீட்டரையும் தாண்டினால் வெற்றியாக அறிவிக்கப்படும். இங்கு எந்த விதமான அசம்பாவிதமும் இந்த இந்த சூழல்களில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட எழுநூறு போலீசார் மட்டுமல்லாமல் எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள், இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான உணவு வசதிகள் கூட இங்க பின்னாடி செய்திருக்கிறாங்க. சரண்யா
கோபால், மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஜல்லிக்கட்டு நடைபெறுவதால் மக்களின் மனநிலை எப்படி இருக்கு? அவங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்காங்க? அவங்க எந்த மாதிரியான கருத்துக்களை சொல்றாங்கன்றதையும் பதிவு பண்ணுங்க.
சரண்யா ஜல்லிக்கட்டு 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 இது இங்குள்ள மக்கள் மட்டும் கோஷம் கிடையாது. உலகில் எங்கெங்கு தமிழர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் ஒரே மூச்சாக கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அவர்களுடைய ஒருமித்த கருத்தாக இருந்தது ஜல்லிக்கட்டு தான். அந்த ஜல்லிக்கட்டு இங்கு நடைபெறுகிறது என்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேலாக இங்குள்ள பகுதி ஒரு விழாக்கோலம் போட்டதாகவே இருந்தது. பல ஊர்களில் இருந்தும் பக்கத்தில் இருக்க கிராமங்கள் மட்டுமல்லாமல் பல மாவட்டங்கள் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கூட இந்த ஜல்லிக்கட்டை பார்க்க வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒவ்வொரு ஒரு வீடுகளிலுமே வெளியிலிருந்து வரக்கூடிய காளைகளாக இருக்கட்டும், மாடுபிடி வீரர்களாக இருக்கட்டும், ஒவ்வொருவருக்கும் சிறப்பான விருந்து உபசரணைகள் கூட செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க கிராம கமிட்டி சார்பாக வெளியில இருந்து எவ்வளவு மாடுபிடி வீரர்கள் வராங்களோ, எவ்வளவு மாடுகள் வருகிறதோ, அதாவது காளைகள் வருகிறதோ, அந்த காளைகளுடைய உரிமையாளர்களுக்கும் காளைகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பகுதியில் கிட்டத்தட்ட இந்த கோவிலுக்கு அடுத்த பக்கத்தில் ஒரு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இங்கு உணவு காலை முதலே கொடுக்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி முடிகிற வரை அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும், அது குடிநீராக இருக்கட்டும், உணவு தேவைகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அதை செய்யறாங்க. இது முடிஞ்ச இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, கிட்டத்தட்ட நீங்க பரிசு பொருட்கள் இங்க குமிக்கப்பட்டிருக்கிறதா பார்க்கலாம். இந்த பரிசு பொருட்களுக்கு பத்து லட்சத்திற்கு மேல் இருக்கு. சைக்கிள், பானைகள், பைக்கு, பீரோ, கட்டில் அப்படின்னு ஒரு வீட்டிற்கு தேவையான எல்லா விதமான பரிசு பொருட்களும் இங்க குவிக்கப்பட்டிருக்கு. இந்த இதனுடைய விலை அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் அன்பளிப்பாக கொடுத்தது பார்க்கிற போது பத்து லட்சத்துக்கு மேல் தான் இருக்கும். இங்கு இந்த கூட்டத்தை அதிகப்படியான நபர்கள் இங்கு வர முடியாது. கிட்டத்தட்ட இருபதாயிரத்திற்கு முற்பட்ட நபர்கள் தான் இதை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால நேற்று இரவிலிருந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு மணிக்கு முன்னாடியே, நேற்று இரவு பனிரெண்டு மணிக்கு முன்பாகவே பார்வையாளர்கள் எல்லோரும் இங்கு இருக்கக்கூடிய கிடைக்கின்ற இடங்களில் இங்கேயே தூங்கி இங்கேயே காலையில் இருந்து பார்க்கிறோம். நம்ம மூன்று மணியிலிருந்தே விழித்து தங்களுக்கான இடத்தை இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கெங்க வீடுகளிலிருந்து பார்க்க முடியுமோ அதற்கான வசதிகள் எல்லாம் அங்க வீட்டினுடைய உரிமையாளர்கள்ட்ட கேட்டு அந்த இருக்கவங்கள்ட்ட சிட் அவுட்ல இருந்து இங்குள்ள பார்வையாளர்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரண்யா
கோபால், இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு அரசு தரப்பிலிருந்து யாரேனும் வர இருக்கிறார்களா? அதாவது அமைச்சர்கள் போன்றவர் யாராவது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் முன்னிற்க இருக்கிறார்களா?
சரண்யா இந்த விழாவை பொறுத்த வரைக்கும், அதாவது இங்கு நடக்கக்கூடிய மூன்று அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு மட்டும் மதுரை மாநகராட்சியினுடைய கட்டுப்பாட்டில் நடைபெற இருக்கிறது. இதனுடைய முழு பொறுப்பு மாநகராட்சி ஆணையராலும் தந்தூரியாலும் மற்றும் இங்குடைய காவல்துறை கண்காணிப்பாளராலும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கு நீங்க பார்க்கக்கூடிய இங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் முழுவதுமே காவல்துறையினர், அதாவது மாநகராட்சியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா சிறப்பம்சங்களும் செய்யப்பட்டிருக்கு. இந்த கீழே போடப்பட்டிருக்கிற அந்த தேங்காய் நாரிலிருந்து இங்க செய்யப்பட்டிருக்கிற அத்தனையுமே அந்த மாநகராட்சி நிர்வாகத்தினால் செய்யப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய அந்த சிறப்பு அழைப்பாளர்கள் மேடையில் இன்று இருக்க போகிறவர்கள் என்று பார்த்தால் மாவட்ட கலெக்டர் வீரராகவராவ், காவல்துறை கமிஷனர்கள், மாநகராட்சி கமிஷனர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள்லாம் இங்க வர இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் எல்லாம் இங்க வர இருக்கிறாங்க. மேலும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு சிறப்பு அழைப்பாளர்கள் இவங்கெல்லாம் இங்க மேடைக்கு வர இருக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய அரசு விருந்தினர்களும் அரசு சிறப்பு அழைப்பாளர்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம கமிட்டியினர் எல்லோரும் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும் என்பதற்காக மிகவும் போராடிய இளைஞர்கள் இவங்க எல்லாருமே இங்க சிறப்பாக இருக்காங்க. இவங்களுக்கு வருவதற்கு ஒவ்வொருத்தருக்குமே சிறப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அது தங்குவதற்கான ஏற்பாடுகளாக இருந்தாலும் சரிதான், உணவு சார்ந்த ஏற்பாடுகளாக இருந்தாலும் சரிதான், ஏற்பாடு பட்டிருக்கு. இந்த கேலரிக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு அந்த பூஜைகள்லாம் முடித்து கொண்டு ஒரு ஏழரை மணிக்கு சிறப்பு விருந்தினர்கள், அரசு அலுவலர்கள் எல்லாருமே இந்த கேலரிக்கு வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி இங்கு மருத்துவம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இங்க இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு காலையில் ஒரு மருத்துவ ஆய்வு செய்யப்பட இருக்கு. அந்த ஆய்வு செய்யப்படுவதற்காக செவிலியர்கள், இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு பேர் கொண்ட குழு இங்க வருகை தந்திருக்கிறாங்க. அந்த குழுவை சார்ந்த மருத்துவர்கள் எல்லாம் அந்த நம்ம வாடிவாசலுக்கு அடுத்த பகுதியில் இருக்கிறார்கள். அதே மாதிரி இங்கே மாடுபிடி வீரர்கள், அதாவது காளையை தழுவுகின்ற வீரர்கள் அனைவருக்கும் இன்று மருத்துவ பரிசோதனை நடைபெற இருக்கு. அதற்கும் ஒரு செட் ஆஃப் மருத்துவர்கள் இங்கு இருக்கிறாங்க. இவர்கள் எல்லோருமே ஆறரைக்கு இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு, அதாவது பூஜை, கோவிலில் சுவாமிக்கு பூஜை முடிந்த பிற்பாடு தொடர்ந்து ஒவ்வொரு மாடுகளாக ஆய்வு செய்யப்பட்டு இந்த வாடிவாசலுக்கு அனுமதிக்கப்படும். சரண்யா.
நிச்சயமாக கோபால், ஒரு மிக நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறவுள்ளது. மதுரை அவனியாபுரத்தில் இன்று நடைபெறவுள்ள ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்பான உங்களுடைய விரிவான கள தகவல்களுக்கு நன்றி.